அது பிச்சு பிச்சியா போனா உனக்கு தெரியுமா தெரியாதா? உங்க அம்மா அந்த அடி அடிச்சிருக்க, ஒன்னே அடிச்சு ஒரு நிமிஷம் ஆகாது, பிடிச்சு கொப்பிச்சு.
ஏ மொட்டை சும்மா இருங்க, அடிக்காதீங்க. எதுக்கு அடிக்கீங்க?
அப்படித்தான் அடிப்பேன், அடிச்சு பிச்சு. அப்புறம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. First time வந்து லூபிகா பேபியை பிராங்க் பண்ண போறோம். லூபிகா பேபி ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு நாங்களும் ஆவலா இருக்கோம். நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறோம், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மொடமாஸ் இன்னைக்கு லூபிகா பாப்பா சொல்ல சொல்ல கேட்காம அப்பளத்து தின்னுட்டா. நாங்க தட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கோம் புளிக்குழம்புக்கு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆளா எடுத்து சாப்பிட்டுட்டு எப்படி போய் சொல்றா பாருங்க.
நான் சாப்பிடல, அம்மா சும்மா சொல்றா. என் கண்ணு முன்னாடி வச்சா நான் எடுக்காம சும்மாவா இருப்பேன்?
லூபிட்ட கேளுங்க, எதுக்கு அப்பளத்தை எடுத்து சாப்பிட்ட அப்படின்னு கேளுங்க.
இந்த கேக்கு, இந்த கேக்கு. என்னடி நீ? ஆ, அம்மா சொல்ல சொல்லு, நீ அப்பா சாப்பிட்டியோ? ஆ, அம்மா சொல்லுதா என்ன? அப்பளப்பு சொல்ல சொல்ல திங்கிறியோ? அப்பளம் திங்கப்படாதா? சொல்ல சொல்ல ஏன் திங்கியா நீ? ஆ, எதுக்கு தின்ன? அம்மா சொல்லுதா, நீ தான் சொல்லுவா, நீ தான் தின்னு.
அம்மா பொய் சொல்றா, நான் தான் பொய் சொல்றேன். அம்மா தான் நிறைய தின்னுட்டே இருந்தா.
அம்மா தின்னு இருந்தா நீ தான் தின்ன. நீங்க அம்மா சொல்லுதா மாத்தி மாத்தி இன்னும் விளையாடுற ரெண்டு பேரும் பிச்சிரும் பிச்சு. என்ன நினைச்சிருக்கீங்க உங்க மனசுல?
இப்ப அம்மா தான் ஒரு தட்டு நிறைய கொண்டு வந்து வச்சு தின்னுட்டு இருந்தாங்க. அதுல நான் ஒண்ணே ஒண்ணுதான் எடுத்தேன். அம்மா தான் எல்லாம் தின்னு.
அம்மா என்ன உன்னைய சொல்லுதா, நீ என்ன என்ன சொல்லுத? அப்புறம் திங்கப்படாது தெரியுமில? உன் மனசாட்சி கூட தெரியுமா? சின்ன பிள்ளைய சத்துள்ள சாதனம் நல்லா வந்து வீட்டுல ஆப்பிள் ஆரஞ்சு நல்லா வீட்டுல அம்மா செஞ்சு செஞ்சு கொடுக்கல உனக்கு. இது என்னத்துக்கு நீ அப்பளப்பு இந்த எண்ணெய் பழக்கம் சும்மா சாப்பிடலாமா? அது தப்பு தானே. சாப்பிட்டு தப்பா தப்பு இல்லையா? அது நீ சொல்லு.
தப்புதான்பா, சாப்பிட மாட்டேன்பா.
சாப்பிட மாட்டியா? சாப்பிட மாட்டேன், சாப்பிடணும். இப்படி இது எத்தனை ட்ரிப் தெரியுமா நீ என்கிட்ட சொல்லியிருக்க? 5-6 ட்ரிப் மேல என்கிட்ட சொல்லியிருக்க.
அது நல்லா டேஸ்டா இருக்கு.
டேஸ்டா இருந்தா தின்னுக்கிறீங்க நீ. உங்க அம்மா என்னென்ன நல்லா சுட்டு தராது, சாப்பிட மாட்டியோ? என்ன பக்கம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
என்ன தெரியாது? ஆ, என்ன தெரியாது உனக்கு? உன் மனசாட்சி இல்லையா உனக்கு? என்ன பெரிய பெரிய ஆள் மாதிரி எல்லாம் சாப்பிட்டுருக்க? இதான் லாஸ்ட் வார்னிங் உனக்கு, புரியுதா?
கேள்வி கேட்கறத விட்டுட்டு கூட இருந்துச்சு பாப்பா. நான் விளையாட போறேன்.
விளையாட போறியா? அப்புறம் திங்க மாட்டியா இல்லையா சொல்லிட்டு போ. ஆ,
இனி ஆளை விடுப்பா. இனிய எனக்கு உட்கார்ந்து உட்கார்ந்து போர் அடிக்குது.
போன் அடிக்கா இனிமே சாப்பிட மாட்டேங்களா? ஆ, நீ சாப்பிட அடி பிச்சு பிச்சியா போனா உனக்கு தெரியுமா தெரியாதா? உங்க அம்மா அந்த அடி அடிச்சிருக்க, ஒன்னே அடிச்சு ஒரு நிமிஷம் ஆகாது, பிடிச்சு கொப்பிச்சு பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஏ அப்பா, நாங்க பயந்துருவோமோ?
பயந்துருவோமா நாங்க?
அப்படியே பயப்பட மாட்டியா நீ? பயப்பட மாட்டியா? என்னைய முறைக்க, என்னை அடிக்க அடியா நீ? என்ன எஞ்சி என்ன அடிச்சிருவே நீ?
அடி பாப்பா நீ.
அடிச்சு அழுது மாதிரி.
அப்பா அடிக்கு, ஏமா அப்பா அடிக்கு?
மொதல்ல சும்மா இருங்க, அடிக்காதீங்க. எதுக்கு அடிக்கீங்க?
அப்படித்தான் அடிப்பேன், அடிச்சு பிச்சு. அப்புறம் கேட்க முடியா? கேட்க முடியா?
போதும், பிள்ளை பயந்துட்டு.
ஓகே ஓகே ஓகே, அழாத அழாதீங்க அழாதீங்க குட்டிமா. prank Video, prank பண்ணணும். 1 2 3. உண்மையிலேயே கோவம் அழுதுதாங்க. 1 2 3. சரி சரி, ஃபேன்ஸ்லாம் கோபப்படுவாங்க உண்மையா.
ஐயா,
சரி சரி, அதுக்கு தான் சரி.
Ready start, 1 2 3.
Okay friends, ரூபா வந்து சும்மா சின்ன ப்ராங்க் தான் பண்ணியிருந்தோம். நீங்களும் இந்த உங்க குழந்தைகளுக்கு வந்து அப்பளப்ப என்ன பண்ணாலும் கொடுக்காங்க. இந்த மாதிரி குழந்தைகள், சின்ன குழந்தைக்கு சத்துணவு சாதனமும் பண்ணுங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோ எடுத்துக்கோங்க. சின்ன prank Video மாதிரி பண்ணியிருந்தோம். பார்த்து ஃபுல்லாக
கோவப்பட்டு பேசினா ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
பார்த்தோம். நல்லா
யாரும் இந்த வீடியோவை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம்.
சும்மா ஃபன்னாக எடுத்துக்கோங்க, ஜாலியாக எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
ஓகே, உங்க ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்கும் பாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ண சொல்லு.
பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லூபிகா சேனலை சரி, ஓகே பண்ணிடுவாங்க. பாய்.